சாப்பிட்டுக் கொண்டிருந்த கோப்பையால் புலம்பெயர் தமிழர் மீது அர்ச்சுனா எம்பி தாக்குதல், தலையில் அறுவை சிகிச்சை, பரபரப்பாகும் விவகாரம் கசிந்த காணொளி. வீட்டுக்குள் அதிரடியாக இறங்கிய விசேட அதிரடிப்படையினர், கட்டிலுக்குள் கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பயங்கர பொருள், தமிழர் பகுதியொன்றை பரபரப்பாக்கிய விவகாரம். மகிந்த வீட்டை விட்டு வெளியேற தயார், இறுதியில் நாமல் ராஜபக்ஷ திட்டமிட்ட அறிவிப்பு, தயாராகும் வெளியேற்ற கடிதம். தையிட்டியில் மீண்டும் கடும் பதற்றம், போராட்டம் இன்றும் முன்னெடுப்பு. நாளை முதல் மீண்டும் மின்வெட்டு, இன்று வெளியாகும் தீர்மானம். உலக தலைவர்களுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பு, வெளிநாட்டில் கலக்கும் ஜனாதிபதி அனுர. நால்வரை பலியெடுத்த குருநாகல் விபத்து, காரணம் வெளியானது, சாகசம் காட்டிய ஓட்டுநரால் வந்த வினை. மகிந்த வீட்டில் அடுத்த பேரிடி, பணமோசடி விவகாரம், யோசித ராஜபக்ஷ மற்றும் டெசி ஆட்சிக்கு எதிராக இன்று வழக்கு தாக்கல், மீண்டும் கைதாகும் சாத்தியம். வாகனங்களை இறக்குமதி செய்ய தயங்கும் இறக்குமதியாளர்கள், புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு அதிர்ச்சி தகவல். வெளிநாட்டில் இருந்து வந்தவரை விமான நிலையத்தில் தூக்கிய போலீசார், மஹிந்தவின் நெருங்கிய சகாவுக்கு விளக்கமறியல். பிரதமர் ஹரணியை ராஜினாமா செய்யுமாறு வேண்டுகோள், அனுரவுக்கு பரந்த செய்தி, கொழும்பு அரசியலில் திடீர் பதற்றம். யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதலுக்கு உள்ளாக்கிய நபரொருவர் படுகாயமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இதன் பொழுது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என்று அர்ச்சுனாவிடம் தெரிவித்துள்ளார். எனினும் அர்ச்சுனா அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் அர்ச்சுனாவுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டு அர்ச்சுனா பீங்கான் ஒன்றை எடுத்து குறித்த நபரின் தலையில் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமுற்ற நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அத்துடன் யாழ்ப்பாண காவல் நிலையத்துக்கு சென்ற அர்ச்சுனா குறித்த நபர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக காவல்துறை தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. கேரளா கஞ்சா 18 கிலோ 169 கிராமை வீட்டில் உள்ள கட்டிலின் கீழ் சூட்சுமமாக மறைத்து வைத்திருந்த சந்தேக நபரை 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கடந்த திங்கட்கிழமை கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் 18 கிலோ 169 கிராம் கேரளா கஞ்சாவுடன் 33 வயது சந்தேக நபர் கைதாகிய நிலையில் செவ்வாய்க்கிழமை நேற்று கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். இதன்பொழுது கல்முனை நீதிமன்ற நீதிவான் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி 7 நாட்கள் குற்றத்தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். 50 லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதி கொண்ட கேரள கஞ்சாவை சூட்சுமமாக கட்டிலின் கீழ் பதுக்கி வைத்த சந்தேக நபரை கடந்த திங்கட்கிழமை மாலை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்தனர். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரபல பாடசாலைக்கு அருகாமையில் உள்ள வீடொன்றில் கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் பிரகாரம் குறித்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
இதன்பொழுது கடந்த புதன்கிழமை பெரும் தொகை கேரள கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் இருவேறு சந்தர்ப்பங்களில் கைதான இரு சந்தேக நபர்களிடம் தடுப்பு காவலில் வைத்து விசேட அதிரடிப்படையினரின் புலனாய்வு பிரிவு மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் இந்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் மின் விநியோக துண்டிப்புக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இந்தளவு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததைப் போல தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துச் செல்வோம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தைப் போல போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டிய அவசியமில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்று அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமான விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 4 மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டம் பௌர்ணமி தினமான இன்று புதன்கிழமை மாலை 6 மணி வரை தொடரவுள்ளது. இந்த போராட்டத்துக்கு பல கட்சிகளும் பேதங்களின்றி ஆதரவு வழங்கி வருகின்றன. எனவே அனைத்து தமிழ் மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் சார்ந்தவர்களை இந்த போராட்டத்துக்கு கட்சி பேதங்களின்றி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தையிட்டி மக்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். மேலும் குறித்த பகுதிக்கு வந்த போலீசாரால் அங்கே பதற்றமான சூழல் நிலவி வருவதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாளைய தினம் முதல் நாட்டில் மீண்டும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது குறித்து இன்று பிற்பகல் தீர்மானிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போயா தினம் காரணமாக இன்றைய தினம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என முன்னர் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள 3 மின் உற்பத்தி இயந்திரங்களும் வெள்ளிக்கிழமை வரை செயலிழந்திருக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. இதன்படி நாளை முதல் மீண்டும் மின்வெட்டை நடைமுறைப்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானம் இன்று வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உலக அரச உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியம் சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செவ்வாய்க்கிழமை அரச தலைவர்கள் பலருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப்பை சந்தித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் சந்தை வாய்ப்புகள் தொடர்பில் கலந்துரையாடினார். மேலும் புதிய மூலோபாய திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்தும் இரு தலைவர்களும் கலந்துரையாடினர். தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார வேலை திட்டம் தொடர்பில் பாகிஸ்தான் பிரதமரிடம் விளக்கமளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊழலற்ற வெளிப்படையான பொருளாதாரத்தை முகாமைத்துவத்தை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். இதன் மூலம் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு நல்லதொரு அடித்தளத்தை அமைக்கும் வகையில் செயற்பட முடியும் என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குருணாகலை தொராய பகுதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்துக்கான காரணம் தெரிய வந்துள்ளது. இந்த பேருந்து மணிக்கு சுமார் 90 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை கதுருவெலவிலிருந்து தேவராயவிற்கு 2 மணி நேரத்துக்கு குறைவான நேரத்தில் இந்த பேருந்து வந்து சேர்ந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். விபத்தில் காயமடைந்தவர்களில் 5 பேர் இன்னும் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். குருநாகல் தெராய பகுதியில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தனியார் பேருந்தொன்று மற்றொரு தனியார் பேருந்துடன் மோதியதில் நேற்று காலை விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பேருந்தின் நடத்துனர் உட்பட 4 பேர் உயிரிழந்ததோடு 28 பேர் காயமடைந்தனர். விபத்தை ஏற்படுத்திய பேருந்தின் ஓட்டுநர் எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டு முதல் நடத்தப்பட்ட விசாரணைகள் யோசித ராஜபக்ஷ பணத்தை எவ்வாறு பெற்றார் என்பது குறித்து நியாயமான விளக்கத்தை வழங்க தவறியதால் பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர் மீது வழக்கு தொடர போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதன்படி இந்த பணம் நிலையான வைப்புத் தொகை மற்றும் வங்கி வைப்புத் தொகைகளில் முதலீடு செய்யப்பட்டிருப்பதும் இந்த கணக்குகள் டெய்சி பார்ஸ் என்ற நபருடன் கூட்டு கணக்காய் பரிமாற்றப்பட்டு வருவதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி இந்த வழக்கில் டெய்சி ஃபாரட்ஸ் என்கின்ற பெண்ணை சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று யோசித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி போரஸ்ட் என்கின்ற பெண்ணுக்கு எதிராக கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் பண மோசடி சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்களாக வழக்கு தாக்கல் செய்ய காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இலங்கையில் வாகன இறக்குமதி செய்யக்கூடிய இறக்குமதியாளர்கள் தற்போது வாகன இறக்குமதிக்கு தயக்கம் காட்டி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதேவேளை வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட போதிலும் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதில் இறக்குமதியாளர்கள் ஆர்வம் காட்டவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதிகளின் போதான கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் வாகனங்களுக்கான வரி விதிப்பு போன்ற காரணங்களால் இவ்வாறு இறக்குமதியாளர்கள் தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக கொள்வனவாளர்களை தேடிக்கொள்வதில் நிலவும் சிரமங்களால் வாகன இறக்குமதி மந்தகதியில் இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் வாகனம் தேவைப்படுவோர் முன்பதிவு செய்வதன் அடிப்படையில் தற்போது வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களை வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் இறக்குமதி செய்வதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இறக்குமதியாளர்கள் ஊடாக வாகனம் கொள்வனவு செய்யப்படும் போது கொள்வனவு செய்வோர் மீது மேலதிக வரி விதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் வாகனங்களின் விலைகள் அதிகரிப்பதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளதோடு பெரிய வாகன இறக்குமதி நிறுவனங்கள் கூட முன்பதிவு அடிப்படையில் மட்டும் வாகனங்களை இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துபாயில் வாகன விபத்தில் இறந்து போனதாக பொய்ப் பிரச்சாரம் செய்து அங்கு பதுங்கியிருந்த நிலையில் நாடு திரும்பிய டேன் பிரியசாத் இன்று கைதான நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட சமூக செயற்பாட்டாளர் டேன் பிரியசாத் பிப்ரவரி 14ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்கமுவ நீதவான் நீதிமன்றத்தில் அவர் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். துபாயில் இருந்து இலங்கைக்கு வந்த டேன் பிரியசாத் நேற்று காலை கட்டுநாயக்கவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்ட பிரசாத் அறகலைய போராட்டத்தின் போது பாரிய வன்முறையில் ஈடுபட்டவர்களில் முதன்மையானவர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என சங்கைக்குரிய அக்மீமன தயாரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்கும் அந்நியப்படுத்துவதற்கும் USAID பணம் பெற்றதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க ஜனாதிபதியால் வெளியிடப்பட்ட USAID பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் தற்போதைய பிரதமர் கரணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக அவர் கூறுகிறார். ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், இலங்கையின் ஓரினச் சேர்க்கையை சமூகமயப்படுத்துவதற்கு பிரதமரும் ஒரு குழுவினரும் பயன்படுத்தப்பட்டதாக சமூகத்தில் கருத்து நிலவியதாகவும் அந்த வகையில் கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தற்பொழுது வெளியாகியுள்ள தகவல்களால் உறுதிப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். சாப்பிட்டுக் கொண்டிருந்த கோப்பையால் புலம்பெயர் தமிழர் மீது அர்ச்சுனா எம்பி தாக்குதல், தலையில் அறுவை சிகிச்சை, பரபரப்பாகும் விவகாரம் கசிந்த காணொளி. வீட்டுக்குள் அதிரடியாக இறங்கிய விசேட அதிரடிப்படையினர், கட்டிலுக்குள் கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பயங்கர பொருள், தமிழர் பகுதியொன்றை பரபரப்பாக்கிய விவகாரம். மகிந்த வீட்டை விட்டு வெளியேற தயார், இறுதியில் நாமல் ராஜபக்ஷ திட்டமிட்ட அறிவிப்பு, தயாராகும் வெளியேற்ற கடிதம். தையிட்டியில் மீண்டும் கடும் பதற்றம், போராட்டம் இன்றும் முன்னெடுப்பு. நாளை முதல் மீண்டும் மின்வெட்டு, இன்று வெளியாகும் தீர்மானம். உலக தலைவர்களுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பு, வெளிநாட்டில் கலக்கும் ஜனாதிபதி அனுர. நால்வரை பலியெடுத்த குருநாகல் விபத்து, காரணம் வெளியானது, சாகசம் காட்டிய ஓட்டுநரால் வந்த வினை. மகிந்த வீட்டில் அடுத்த பேரிடி, பணமோசடி விவகாரம், யோசித ராஜபக்ஷ மற்றும் டெசி ஆட்சிக்கு எதிராக இன்று வழக்கு தாக்கல், மீண்டும் கைதாகும் சாத்தியம். வாகனங்களை இறக்குமதி செய்ய தயங்கும் இறக்குமதியாளர்கள், புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு அதிர்ச்சி தகவல். வெளிநாட்டில் இருந்து வந்தவரை விமான நிலையத்தில் தூக்கிய போலீசார், மஹிந்தவின் நெருங்கிய சகாவுக்கு விளக்கமறியல். பிரதமர் ஹரணியை ராஜினாமா செய்யுமாறு வேண்டுகோள், அனுரவுக்கு பரந்த செய்தி, கொழும்பு அரசியலில் திடீர் பதற்றம்.